எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு வீடு வந்துட்டு கிழக்க பார்த்து இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. புது வீடு தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சித்தர்காடு பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த பெட்ரூமில் அமைந்துள்ளது. அடுத்து இது கிச்சனு. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. தண்ணி ஓரளவு பியூர் வாட்டராகவே இருக்குது. இப்போ வந்துட்டு அக்ரிமெண்ட் வந்துட்டு 11 மாதம் எழுதி தருவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இயருக்கு நம்ம அடுத்த 11 மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதுதான் இந்த லீஸு வீட்டோட அக்ரிமெண்ட்டு. இந்த வீடுன்னு இல்லை, லீஸுக்குன்னு உள்ள எல்லாமே இப்படி தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க mayiladuthurai மாவட்டத்தில். அடுத்து இது ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு விடுனங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. லீஸ் வந்துட்டு 3 லட்சம் சொல்கிறாங்க. 2 வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குது. 3.5 லட்சத்தில் ஒன்றும் 3 லட்சத்தில் ஒரு வீடும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.